தை பிறந்தால் வழிபிறக்கும் என்பது முன்னோர் வாக்கு இது வெறும் பேச்சுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை கிடையாது தை மாதத்தின் மகத்துவத்தை புரிந்து வைத்துக் தான் நம்முடைய முன்னோர்கள் இதுபோன்ற அற்புதமான மொழிகளை சொல்லி வைத்துள்ளனர் தை மாதம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிக அற்புதமான மாதமாகும் தை மாதத்தில் சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்தால் ஜாதக கோளாறு முன் ஜென்ம பாவங்கள் துன்பங்கள் உள்ளிட்ட பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும் உடல் மனம் வாழ்க்கை ஆகியவற்றை மாற்றத்தை அளித்து வாழ்க்கையையே மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய மாதமாகும் தை மாதம் என்று சொல்லப்படுகின்றது தமிழ் மாதங்களில் தை மாதத்தில் பலவிதமான தனி சிறப்புகள் உண்டு ஆன்மீக ரீதியாக மட்டுமன்றி பலவிதமான நன்மைகளை பெற்று வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படுத்துவதற்கு ஏற்ற மாதமாக தை மாதம் சொல்லப்படுகிறது இது வெற்றியையும் பெருக்கத்தையும் தரும் மாதம் என்பதால் பல புதிய விஷயங்களை தை மாதத்தில் துவங்கும் பழக்கம் உள்ளது செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருவதற்கான மாதமாக தை மாதம் உள்ளது இந்த மாதத்தில் என்ன செய்தால் வாழ்க்கையே மாற்றும் அளவிற்கு அளவில்லாத நன்மைகளை பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் தை மாதத்தை மகர மாதம் என்று அழைப்பார்கள் இந்த மாதம் ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதற்கு தான தர்மங்கள் போன்ற புண்ணிய காரியங்கள் செய்வதற்கு மிகவும் ஏற்ற மாதமாகும் தை மாதத்தில் பண தானம் கொடுப்பது நல்லது புனித நிலைகளில் புனித நீராடுவது ஆகியவை அஸ்வமேத யாகம் செய்வதற்கு இணையான பலன்களை அளிக்கும் பலர் புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபடுவதையும் புனித நீராடுவதையும் வழக்கமாக வைத்திருப்பார்கள் இதனால் கடந்த கால பாவங்கள் துன்பங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு தெய்வீக அருளைப் பெற முடியும் இந்த ஆண்டு தை மாதம் ஜனவரி பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை துவங்கி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை வரை தை மாதம் உள்ளது புராணங்களின்படி இந்திரன் தை மாதத்தில் கங்கை நதியில் நீராடி கௌதம முனிவர் அளித்த சாபத்தில் இருந்து விடுபட்டதாக சொல்லப்படுகிறது இதனால் தை மாதத்தில் கங்கையில் புனித நீராடுவது சிறப்பானதாக கருதப்படுகின்றது குறிப்பாக பௌர்ணமி மற்றும் அமாவாசையில் புனித நீராடுவது அதீத நற்பலன்களை தரும் தை மாதத்தில் கங்கை மாதா சூரிய பகவான் மற்றும் பெருமாளை வழிபடுவது விசேஷமாகும் தை மாதத்தில் புனித நீராடுவது ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் செய்வதற்கு சமமாகும் தை மாதத்தில் அனைத்து நாட்களும் சிறப்பானது என்பதால் எந்த நாளில் வேண்டுமானாலும் தானங்கள் வழங்கி புனித நீராடலாம் அதேபோல தை மாதத்தில் எல் வெள்ளம் போன்றவற்றை சாப்பிடுவது மிக மிக நல்லது இவைகளை உடலை சரியான வெப்பநிலையில் வைப்பதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தை மாதத்தில் நடத்தப்படும் திருமணங்கள் வெற்றியானதாகவும் மங்களகரமானதாகவும் அமையும் தை மாதத்தில் விதை விதைப்பது மரம் நடுவது வீடு கட்ட துவங்குவது ஆகியவை மிகவும் நல்லது வீட்டிற்கு வருபவர்களை வெறும் கையுடன் அனுப்பாமல் ஏதாவது ஒரு பரிசு பொருளை கொடுத்து அனுப்புவது குடும்பத்தில் குறைவில்லாத பெருக்கத்தை ஏற்படுத்தும் தினமும் சுத்தமாக குளித்து ஒழுக்கத்தை கடைபிடித்தால் வாழ்வில் ஏற்படும் தடைகள் நீங்கும் ஜாதகத்தில் சனி தோஷம் இருப்பவர்கள் அல்லது ராகுவால் பலவிதமான பாதிப்புகளை பெற்றிருப்பவர்கள் தை மாதத்தில் அவற்றிற்கான பரிகாரங்களை செய்யலாம் கருப்பு எல் அல்லது குளிருக்கு இதமான ஆடைகள் போர்வை ஆகியவற்றை தானமாக அளிக்கலாம் தை மாதத்தில் தினசரி துளசி செடிக்கு நீர் விடுவதும் துளசியை வழிபடுவதும் பகவத்கீதை படிப்பதும் மனக்குழப்பங்களில் இருந்து விடுபடுவதற்கும் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவதற்கும் உதவும் மற்றவர்களை குறிப்பாக முதியோர்களை அவமதிப்பது மனதை புண்படுத்துவது ஆகிய செயல்களை தவிர்ப்பது நேர்மறை விஷயங்களை வாழ்வில் நிறைய செய்யும் ஒழுக்க நெறிகளை பின்பற்றி வாழ்வது பலவிதமான நன்மைகளை பெருக செய்யும் சோம்பல் பொறாமை வெறுப்புணர்ச்சியை விடுத்து அன்புடன் பழகுவதால் தெய்வீக அருளும் முன்னோர்களின் அருளும் கிடைக்கும்